மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஒரு நாலு கோடி ரூபாய் பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுச்சுல ஏப்ரல் ஆறாம் தேதி எலெக்ஷன் காலகட்டத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகம் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. உயர்நீதிமன்றத்தில் ஃபைட் பண்ணுறாரு, உச்சநீதிமன்றத்தில் ஃபைட் பண்ணுறாரு. ஆனால் ஒன்று, CBCID போலீஸார் இன்றைக்கி ஜெயிச்சிருக்காங்க. அவர் ஃபோன் எங்களுக்கு வேணும், அவர் ஃபோனை கொடுத்துட்டா நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், அவர் ஃபோனில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்த்துட்டா எங்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ கேசவ விநாயகம் CBCID போலீஸார் இந்த நாலு கோடி ரூபாய் பணம் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோ தான், தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முன்னாடி பேசினபடி ஏப்ரல் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஜங்ஷனில் ஒரு நாலு கோடி ரூபாய் பணத்தை வந்து பறிமுதல் பண்ணுறாங்க. தேர்தல் கமிஷனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பணம் போகுது வருது அப்படிங்கிற தகவல் கிடைக்கிது. அவங்க மூலியமாக போலீஸ் படையோடு போய் ஒரு நா நான்கு கோடி ரூபாய் பணம் இருக்கக்கூடிய ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒருத்தர் பேர் சதீஷ், ஒருத்தர் பேர் நவீன், ஒருத்தர் பேர் பெருமாள். இந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த மூணு பேருமே இப்போ ஜாமீனில் தான் வெளியே இருக்காங்க. இந்த மூணு பேர் யார் என்னன்னு விசாரிக்கும் போது நாயனார் நாகேந்திரனுக்கு நெருங்கியவங்க, சொந்தக்காரங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிறதுனால அவரோட பணமாக இது இருக்குமோ, திருநெல்வேலி வேற போகுது, ஸோ சென்னை டு திருநெல்வேலி போகும்போது அவரோட பணமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த செய்தி வரும்போது ஒரு சாமானியன் கூட இந்த ஒரு விஷயத்தை நம்புவான். ஆனால் ஆதாரத்தோடு இதை நிரூபிக்கணும்ல. ஸோ CBCID போலீஸார் இந்த வழக்கை டேக் ஓவர் பண்ணுறாங்க. அவங்க தொடர்ச்சியாக அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இப்போ நம்ம முன்னாடி பேசின அந்த மூணு பேரும் இப்போ ஜாமீனில் வெளியே இருக்காங்க. இவங்கள்ட்டலாம் விசாரணை முடிஞ்சிருச்சு. நாயனார் நாகேந்திரன் அவங்கள்ட்டையும் விசாரணை பண்ணிட்டாங்க. பிஜேபியோட மாநில பொருளாளர் சேகர் அவர்கள்ட்ட கூட விசாரணை பண்ணிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகம் அப்படிங்கிற ஒருத்தர்ட்ட விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்புகிறாங்க. அந்த சம்மன் அனுப்பும்போது அந்த சம்மனுக்கு எதிராகவும் என் மேல் இருக்கக்கூடிய வழக்கை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் கேசவ விநாயகம் வழக்கு போட்டாங்க. மற்றவங்களாம் ஆஜராகி பதில் சொல்கிறாங்க, கேசவ விநாயகம் மட்டும் ஆஜராகலை, நீதிமன்றம் போயிட்டார். ஸோ நீதிமன்றத்தில் இந்த காலதாமதம் ஏன்னு சொல்கிறேன், உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற அனுமதியோடு தான் கேசவ விநாயகத்துக்கு சம்மன் அனுப்பணும், நீதிமன்ற அனுமதி இல்லாமல் கேசவ விநாயகத்தை ஆஜராக வர வர வைக்கக்கூடாது, கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு முன்ஜாமீன் மாதிரியும் ஒரு சேஃப்டி பர்பஸையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ உயர்நீதிமன்றத்தோட அறிவுறுத்தல் காரணமாக தான் கேசவ விநாயகத்தை விசாரிக்க முடியும் அப்படிங்கிறது நடைமுறைக்கு ஒத்துவராத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி CBCID போலீசார் என்ன பண்ணிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. இங்கே மேல்முறையீடு கேசவ விநாயகம் வந்து உயர்நீதிமன்றம் போனாங்க, உச்சநீதிமன்றம் போனது CBCID போலீசார். ஸோ உச்சநீதிமன்றம் போன CBCID போலீசார் வேறு சில விஷயங்களை அங்கே வாதமாக முன் வச்சு சில விஷயங்களை பேசி தங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் எங்களுக்கு இவரை கைது பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது சார், இவரை கைது பண்ணணுங்கிற எண்ணம் எங்களுக்கு துளியும் கிடையாது. எங்களுக்கு இருக்கிறது என்னென்னா இவரோட ஃபோன். ஏன் இவரோட ஃபோனை நாங்கள் கேட்குறோன்னா, இந்த ஏப்ரல் ஆறாம் தேதி இவர் எந்த ஊரில் இருந்தார் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இவர் சென்னையில் இருந்தாரா, திருநெல்வேலியில் இருந்தாரா, இல்லை வேறு எதுவும் ஊரில் இருந்தாரா அப்படிங்கிற அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த இடத்த நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தாங்க இவர்கிட்ட ஃபோனை கேட்குறோம், வேறு எதுக்கும் இவர்கிட்ட நாங்கள் ஃபோனை கேட்கல. ஸோ இவர் போன விசாரணையில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தல் அடிப்படையில் சம்மன் அனுப்பி நாங்கள் விசாரிக்கும் போதே அவர்கிட்ட என்ன கேட்டிருந்தோம், உங்கள் ஃபோனை கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அடுத்த விசாரணை வரும்போது நான் ஃபோனை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தார். ஸோ இவரோட ஃபோனை பார்த்துட்டா அல்லது அடுத்த விசாரணையில் இவரோ அல்லது இவரோட ஃபோனோ ரெண்டில் ஏதா ஏதாவது ஒன்று கிடச்சா கூட எங்களால் ஒரு சில விஷயங்களை இந்த வழக்கில் அடுத்த கட்டம் போக முடியும். இவரை கைது பண்ணி உள்ளே வைக்கணும், இவரை சித்திரவதை பண்ணணும், இவர்கிட்ட வந்து வேறு சில விஷயங்களை கேட்கணும், அரசியல் உள்நோக்கம் அதெல்லாம் கிடையாது. இவரோட ஃபோன் அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த லொக்கேஷனை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை நீதிமன்றத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகர் தரப்பு சும்மா இருப்பாங்களா? அவங்க சில வாதங்களை முன் வைப்பாங்கல்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கட்சியோட மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க முக்கியமான ஆவணங்கள்லாம் ஃபோனில் வச்சுருப்பாங்க, எப்படி அந்த ஃபோனை அங்கே கொடுக்க முடியும், எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உயர்நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பையும் இங்கே மேற்கோள் காட்டினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி போலீசார் தரப்பு என்ன வாதத்தை முன் வச்சாங்கன்னா, உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவை இதற்கு முன்னாடி பிறப்பிச்சதே கிடையாது, ரொம்ப வித்தியாசமான உத்தரவாக இருக்குது. இப்போ இவர்கிட்ட நாங்கள் பத்து தடவை விசாரிக்கணும்னா பத்து தடவை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தீர்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீதிமன்றம் அனுமதி கொடுக்குதா இல்லையாங்கிறத பார்த்து விசாரிக்கணும்னா அந்த வழக்கு விசாரணை எப்போ முடிக்கிறது? ஸோ நீதிமன்ற அனுமதியோடு வழக்கு விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப விசித்திரமான தீர்ப்பாக இருக்குது, நடைமுறைக்கு ஒத்துவராத தீர்ப்பாக இருக்குது, இது வரைக்கும் வழங்கப்படாத தீர்ப்பாக இருக்குது அப்படிங்கிற சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிற பிறகு உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு சரி ஓகே, இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீஸார் வந்து இவரை விசாரிக்கலாம், ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவர்கிட்ட சொல்லணும் வாங்க. அதா அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று இவர்கிட்ட போய் நேராக போய் அந்த இவரோ இவரோட உறவினர்கிட்டையோ நேராக போய் இவருக்கான அந்த தகவல்கள் அத்தனையுமே கொடுக்கணும், அல்லது இவருக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பணும். ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவருக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு தான் சிபிசிஐடி போலீஸார் விசாரிக்கணும் அப்படிங்கிற உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் கைதுக்கான ஒரு சேஃப்டி பர்பஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, உச்சநீதிமன்றம் அது தொடரும் அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ கேசவ விநாயகம் கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் இந்த வழக்கு விசாரணையில் இவர் வாயை பிடுங்காமல் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நீதிமன்ற நடைமுறையில். ஏன்னா சிபிசிஐடி போலீஸார் உச்சநீதிமன்றம் வரையும் போய் ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்மன் வந்து வழங்கப்பட்டிருக்கா, சம்மன் அவர் பார்த்துட்டாரா, அவர் அந்த சம்மனை இப்போ எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா இந்த சம்மனில் ஆஜராகி தன்னுடைய தரவு, தன்னுடைய ஆதாரங்கள், தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அத்தனையுமே சிபிசிஐடி போலீஸார் முன்னாடி சொல்லலாம். ஸோ ரெண்டு வாய்ப்புகள் உச்சநீதிமன்றம் மூலமாக இப்போ கேசவ விநாயகம் அவர்களுக்கு இருக்குது. கைதுக்கு வாய்ப்பு கம்மி, ஆனால் சம்மனுக்கு இப்போது அவர் நிச்சயமாக ஆஜராவார் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி சம்மனுக்கு ஆஜராகாமல் நீதிமன்றம்லாம் போயிட்டு வந்துட்டார், ஒரு சுற்று போயிட்டு வந்துட்டார், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போ நிச்சயமாக ஆஜராகிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவரோட லொக்கேஷனை தெரிஞ்சுக்க போகிற சிபிசிஐடி போலீஸார் அடுத்ததான் அந்த வழக்கை எப்படி நகர்த்தி கொண்டு போக போகிறாங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒருத்தர் வந்து என்னோட பணம் தான் நாலு கோடி அப்படின்னு ஒருத்தர் ஆஜரானார். அவரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரயில்வே கேண்டீன் வச்சு அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரோட பேர் முஸ்தபா. ஸோ முஸ்தபா வந்து என்னுடைய பணம் அப்படின்னு சொல்லும்போது சிபிசிஐடி போலீஸார் முஸ்தபாத்தையும் விசாரிச்சாங்க.
விசாரித்து ஏன்பா போய் சொல்கிற, உனக்கு இந்த வழக்கும் சம்மந்தமே இல்லை, ஏன் தேவையில்லாமல் வந்து தலையை கொடுக்குற, உன் வேலையை பார்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொது வெளியில் சொல்லிட்டாங்க. ஸோ கேசவ விநாயகத்தோட ஃபோனை மட்டும் தேடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கில் என்ன நடக்குதுன்னு. கூடிய சீக்கிரம் இவருக்கு சம்மன் அனுப்பிச்சிருவாங்க. அந்த செய்திகளை நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். ஸோ பார்த்த பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் இந்த சேனலில் நான் நிச்சயமாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அரசியல் செய்திகளுக்கு தொடர்ச்சியாக நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.